ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. நேற்று எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோவில் வந்துட்டு லஞ்ச் ப்ரிப்பரேஷன்லேருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீடியோவில் இடையில இடையில வெயிட்டை குறைக்கிறதுக்கான ஒரு சில டிப்ஸும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்ன லஞ்சுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தேன்னா சவுசோக்கா போட்டு சாம்பார், சாம்பாரும் சொல்ல முடியாது, ஒரு பருப்பு கூட்டுன்னு சொல்லலாம். துவரம் பருப்பு போட்டு சவுசோக்கா பருப்பு கூட்டு. அப்புறம் கோவக்காய் வந்து ஒரு இடத்துல கிடச்சிதுன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தேன் பார்த்தீங்களா, ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கோவாக்காய் வச்சு ஒரு பொரியல், அதுக்கப்புறமா ப்ரொக்கோலி வச்சு ஒரு பொரியல், அவ்வளோதான் லஞ்ச் மெனு. இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். துவரம் பருப்பை வந்துட்டு கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். ஏன்னா இங்கே ப்ரூனையில் கிடைக்கிற துவரம் பருப்பு நல்லா பெரிய பருப்பு, பெரிய பருப்பாக இருக்கும், வேகவும் செய்யாது. ஸோ சுடுதண்ணியில் ஊற வச்சிட்டோன்னு வைங்களேன், அது கொஞ்சம் நல்லா ஊறிடுமா. அப்போ ஒரு மூணு விசில் வச்சாலே வந்து நல்லா வெந்துடும். ப்ரூனைக்கு நான் வந்த புதுசில் இந்த துவரம் பருப்பு வாங்கிட்டு நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு குக்கரில் போட்டு வேக வச்சா வேகவே இல்லைங்க. ஏழு எட்டு விசில் வச்சுமே அப்படியே முத்து முத்தாக இருந்துச்சு, கடலை பருப்பு மாதிரியே. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க, நம்ம ஊரில் கிடைக்கிற துவரம் பருப்புக்கும் இங்கே உள்ள துவரம் பருப்புக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம ஊரில் கொஞ்சம் பொடிசாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் இங்கே உள்ளது பெரிய முத்து முத்தாக இருக்கும், வேகவும் செய்யாதுன்னு சொல்லிட்டு. அதிகமாக நான் துவரம் பருப்பே யூஸ் பண்ணவே மாட்டேங்க. ஊரில் இருக்கும்போதும் சரி, இங்கே ப்ரூனை வந்ததுக்கப்புறமாவும் சரி, பாசிப்பருப்பு தான் நான் வாங்குவேன். ஒரு கிலோ பாசிப்பருப்பு வாங்கிடுவேன் வாங்கும்போதே. அதை வச்சுட்டு தான் சாம்பார் பண்ணுறது, தால் பண்ணுறதுனே பண்ணிகிட்ருப்பேன். அப்படியே எங்களுக்கு பழகிடுச்சு அந்த பாசிப்பருப்பு சாம்பார் டேஸ்ட்டே பிடிச்ச மாதிரி. துவரம் பருப்பு இப்போ கொஞ்ச நாளாக தான் வாங்கிட்டுருக்கேன். ஒரு கிலோ பாசிப்பருப்பு அரை கிலோ அரை கிலோ பாக்கெட் கிடைக்கும் இங்கே. ரெண்டு பாக்கெட் எடுக்கிற இடத்துல ஒரு பாசிப்பருப்பு பாக்கெட்டு, ஒரு துவரம் பருப்பு பாக்கெட்டு இப்போ தான் வந்து வாங்கிட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் ஊற வச்சு சமைக்கிறனால அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. என்னோடய வீடியோஸை பார்க்குற ஒரு சில பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க, ஏன் நீங்கள் துவரம் பருப்பே யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ரூனையில் துவரம் பருப்புலாம் கிடைக்காதா அப்படின்லாம். அதெல்லாம் கிடைக்குங்க, நான் தான் யூஸ் பண்ணுறதில்ல, ஊரில் இருந்தும் அப்படி தான். ஆனால் துவரம் பருப்பில் தான் நல்ல சத்துக்கள் இருக்காம். ஒரு ஒரு ஃப்ரெண்டு கூட என்கிட்ட சொன்னாங்க என்னோடய வீடியோ பார்த்துட்டு, துவரம் பருப்பு யூஸ் பண்ணுங்கள் வினிதா, அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போலேருந்தே நானுமே இப்போ வாங்க ஆரம்பிச்சிடுறது. பட் துவரம் பருப்பை கம்பேர் பண்ணையில் பாசிப்பருப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறேன். பாசிப்பருப்பு காலி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த துவரம்பருப்பு பாக்கெட் இருந்தால் அதை எடுத்து யூஸ் பண்ணுறது. ஸோ நேற்று அப்படி தான் பாசிப்பருப்பு காலி ஆகிடுச்சு, அதனால துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சு குக் பண்ணேன். ஸோ சவுசோக்கா ஒரு பெரிய சவுசோக்காவை தான் எடுத்து நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. ஒரு பாக்கெட் வாங்கினேன், அதில் ரெண்டு சவுசோக்கா இருந்தது. அதில் ஒன்று எடுத்து வந்து குக் பண்ணுறேன். வெயிட் லாஸ் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே நம்ம வீட்டில் காய்கறிகள் அதிகமாக வாங்கி வச்சுக்கிறணும். போங்க வினிதா, காய்கறிகள்லாம் டெய்லி ரெண்டு சாப்பிட முடியுமா? காய்கறி விற்கிற விலைக்கு நம்ம ஊர் சைடெல்லாம் விலை அதிகமாக இருக்குது. ஒரு காய் போட்டு தான் எங்கள் வீட்டிலலாம் குழம்பு வைக்கிறோம், அப்படி தான் எங்களால் வைக்க முடியும். இதில் எங்கிட்டு போய் நாங்கள் வெயிட் லாஸ் பண்ண அப்படின்ற மாதிரி நினப்பீங்க. உண்மைதான் உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிறேன். காய்கறியோட விலைகள் எல்லாமே கூடி தான் போயிடுச்சு. பட்டு நான் ஊரில் இருக்கையிலலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்துச்சு ரேட்டு, காய்கறிகள் ரேட்டெல்லாம். இப்போ இந்த சவுசோக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பத்து ரூபாய்க்கே ரெண்டு மூணு அந்த மாதிரிலாம் வாங்கிடலாம். எப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த டைமில். ஆனால் இப்போ நான் எனக்கு தெரியலல்ல, நான் ஊருக்கு போய் இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாமே விலை கூடிருச்சு, அதனால் எல்லாமே கூடி கூடியிருக்கும். வீட்டிலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இந்த கீரை செடி, முருங்கை மரம், நம்மளே வந்துட்டு ஒரு குட்டி காய்கறி தோட்டம் மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் இந்த காய்கறிலாம் முளைச்சிச்சின்னா நம்ம கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதுக்குமே நமக்கு இடம் வேணும் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பாசிபிள், பட் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப கஷ்டம்தான். வேறு என்ன பண்ணுறது, நம்ம காய்கறிகள் வாங்கி தான் ஆகணும் வெயிட் லாஸ்ன்னு பண்ணும்போது. ஏன்னா சோறு வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றோம், தட்டு ஃபுல்லாக போட்டு குழம்பு ஊற்றி கொஞ்சமாக கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட்றோம். அதனால தான் நமக்கு வந்து வெயிட்டும் ரொம்ப கூடுது, வெயிட்டு குறைக்கவும் முடியல. அதே நம்ம ரிவர்ஸ் பண்ணிடணும். அது நம்ம எப்படி சோறை அதிகமாக போட்டு சாப்பிட்றோமோ அந்த இடத்துல சோறை கம்மியாக வச்சுட்டு கூட்டு பொரியல் நிறையா வச்சுட்டோன்னா நமக்கு வயிறு ஃபில் ஆயிரும். நம்ம வந்து வெயிட் லாஸ் வந்து ஈஸியாக நடக்கும் நம்ம உடம்புல. ஸோ அதை தான் நான் ஃபாலோ வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு எனக்கு நல்லா இப்போ போயிட்டுருக்கு. ஒரு ஸ்லோவான ப்ராசஸில் தான் நான் வெயிட் லாஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து அவ்வளோ ரிகரஸாக நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன், டயட் ரொம்ப ஃபாலோ பண்ணி வெயிட்டை குறைப்பேன். ஒரு பத்து கிலோ பக்கம் வெயிட்டை குறைப்பேன். அப்புறம் டக்குன்னு பார்த்தா விட்டுட்டு திரும்ப பழைய மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். ஸோ நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும், வெயிட் லாஸ் பண்ணுவேன், அப்புறமா வந்து வெயிட்டு போடுவேன், அப்படியே தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த டைம் வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன், ஸ்லோவாக வெயிட்டை குறைச்சாலும் ஒரு நம்ம வெயிட்டை குறைச்சிட்டு அந்த வெயிட்டை கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப வெயிட்டை கூட விட்டுறக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கேன். மந்த்லி பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ அப்படி தாங்க குறையும். அதுதான் ஹெல்த்தியான வேலை வந்து வெயிட்டை வந்து குறைக்கிறது. மாதத்தில் அஞ்சு கிலோ ஆறு கிலோ குறைக்கலாம் அப்படின்னா பார்த்திங்கன்னா அது எவ்வளோ ஸ்பீடாக நமக்கு குறையுதோ அவ்வளோ ஸ்பீடாக நமக்கு வந்து வெயிட்டும் ஏறிடும். அதனால் ஒரு ஸ்லோவான ப்ராசஸில் குறைச்சி கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் தான் நமக்கும் வந்து ஒரு டென்ஷன் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக வெயிட்டை வந்து குறைக்க முடியும். வீடியோவில் ஒரு சில பேர் கேட்குறீங்க, டெய்லி வெயிட் போட்டு வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எனக்கு உடன்பாடே இல்லைங்க. டெய்லி வெயிட்டு இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லிட்டு நான் போட்டு வீடியோ போட்டேன்னு வைங்களேன், அதுக்கும் ஒரு சில பேர் பேடு கமெண்ட் பண்ணிட்டு வருவீங்க, உனக்கு என்ன வெயிட்டாக குறையுது, நல்லா சாப்பிட்ற, அப்புறம் எப்படி உனக்கு வெயிட்டு குறையும் அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அதாவது சில பேர் எப் என்ன நினைக்கிறாங்கன்னா, சாப்பிடாம இருக்கணும் வெயிட் லாஸ் அப்படின்னா சாப்பிடாமையே இருந்தால் மட்டும்தான் வெயிட்டு குறையும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது இல்லைங்க வெயிட் லாஸு.
நல்லா சாப்பிடணும், ஆனால் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். இப்போ ப்ராப்பராக நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஒரு டயட்டிஷியனை வந்து கன்சல்ட் பண்ணோன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, டாக்டர்ஸே என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லி நமக்கு டயட் சார்ட்டே கொடுப்பாங்க. எப்படி ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு டயட் சார்ட் கொடுப்பாங்க. எந்த டாக்டருமே நீங்கள் சாப்பிடாம இருந்தால் தான் வெயிட்டு குறையும் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. நமக்கு ப்ராப்பராக ஹெல்த்தியாக எப்படி சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு சொல்லி தருவாங்க. எக்ஸசைஸ் பண்ணணும்னு எப்படி சொல்லி தருவாங்க. அதே மாதிரி வெயிட் வந்துட்டு இன்றைக்கி நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன்னா அடுத்த நாளே வெயிட்டு குறையும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அது வந்து ஒரு ஸ்லோவான ப்ராசஸ். ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம். ஒவ்வொருத்தவங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்து இருக்குது வெயிட் வந்து குறையிறது. இப்போ மந்த்லி எனக்கு வந்து ரெண்டு கிலோ குறையுதுன்னு வைங்களேன், இன்னொருத்தவங்க வெயிட்டை ஸ்டார்ட் பண்ண loss start weight loss start பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஒரு கிலோ குறையலாம். அப்போ என்ன, இவங்களுக்கு மட்டும் வெயிட்டு சீக்கிரமாக குறையுது, நமக்கு மட்டும் இப்போ லேட்டாக குறையுது அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் வரும். அது ஒவ்வொருத்தவங்களோட மெட்டபாலிசம் பொறுத்து இருக்குது. ஸோ ஓகேங்களா. எனக்குமே பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணையில் ஃபஸ்ட்டு ஸ்பீடாக குறையும் வெயிட்டு. அது வந்து நம்ம உடம்புல இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டு தான் சீக்கிரமாகவே வந்து குறையும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஃபேட் லாஸ் ஆகும். அது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அப்புறம் இப் இப்போ நான் ஒரு செவன்ட்டி டூலேருந்து சிக்ஸ்டி நைன் வந்துட்டேன்னா, இப்போ அதுக்கும் கீழே குறைச்சி ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் இல்லைனா சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி வந்துட்டேன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் வெயிட்டே குறையாது. அப்படியே சம்டைம்ஸ் கான்ஸ்டண்ட்டாகவே வெயிட் வந்து நின்றும். அதையும் நம்ம பிரேக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து வெயிட் லாஸில் இருக்குது. ஸோ வெயிட் லாஸ் பொறுத்தளவுக்கு ரொம்ப பொறுமை வேணும். அதே மாதிரி ரொம்ப டைமும் எடுக்கும். ஸோ இதுதான் வெயிட் லாஸ். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ண முடியாது. இப்படி தாங்க என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வெயிட்டை ஓரளவுக்கு குறைச்சி கொண்டு வந்துடுவேன்னு. நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, மந்த்லி டூ கேஜி அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சு மாதத்தில் டென் கேஜி வர குறைச்சிடலாம். ஸோ இதுதான் வந்து பிளானு. ஒரே மாதத்தில் அஞ்சு கேஜி, ரெண்டே மாதத்தில் பத்து கேஜி அப்படின்லாம் குறைக்க போகிறதில்ல. ஒரு மாதத்தில் ரெண்டு கிலோ குறைச்சோன்னா அஞ்சு மாதத்தில் பத்து கிலோ குறைச்சிடலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணி நல்லாவும் சாப்பிடணும். அந்த டைமில் நம்ம கிடைக்கிற டைமில் வாக்கிங் எக்ஸசைஸ் முடிஞ்சால் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோடய பிளான் படி நான் போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ வாங்க நம்ம சமையலுக்குள்ளே போகலாம். ஸோ அந்த துவரம்பருப்பு சவுசோக்கா போட்டு குக்கரில் வேக வச்சுருந்தேன். அதுலேயே ஒரு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வேக வச்சுருந்தேன். இந்த சைடு அடுப்பில் அந்த சவுசோக்கா வெந்ததை நம்ம தாளிக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் பொரியல் பண்ணுறதுக்கு, கோவக்காய் பொரியல் பண்ணுறதுக்காக அதையுமே வந்துட்டு தாளித்து வச்சுருக்கேன். ஸோ இந்த சைடு பருப்பை வந்து அதில் கொட்டிடலாம். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இறக்கிடலாம். இந்த சைடு கோவக்காய் வந்து சேர்த்துடலாம். இந்த கோவக்காய் வந்து நாட்டு கோவக்காங்க. நம்ம மார்க்கெட் காய்கறி மார்க்கெட்டில் எல்லாம் கிடைக்கும்ல, கசப்பே இல்லாத கோவக்காய், அது கிடையாது. இதுதான் வந்து நாட்டு கோவக்காய். ஸோ இதை ஹைப்ரிட் மூலமாக மாற்றினது தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம்ல கசப்பே இல்லாமல் அந்த கோவக்காய்ன்னு நினைக்கிறேன். இது வந்து நல்லா கசப்பு இருந்துச்சு. பாவக்காய் எப்படி கசக்கும் அந்த மாதிரி தான். பட் ஓகே, நம்ம சாப்பிடலாம். கசப்பு வந்து எடுத்துக்கிறது நல்லது தானே. இது கசப்பாக இருக்கிறதுனால தான் சுகரு டயபெட்டிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
நான் கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். என் ஹஸ்பண்டு தான் நிறையா சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு கசப்புலாம் ரொம்ப பிடிக்கும். அவர் தான் ஃபுல்லாத்தையும் காலி பண்ணார். எப்படி தான் சாப்பிட்டாரோ தெரியல. பட் நான் ஓகே, சமைச்சதுக்காக நல்லதில்ல, அதனால நான் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டேன். பட் எனக்கு ரொம்ப கசப்பாக தான் இருந்துச்சு. நான் அவர்கிட்ட கேட்டேன் எப்படிங்க இருந்துச்சுன்னு. ஓகே, நம்ம பாவக்காய் சாப்பிட தானே செய்கிறோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொன்னார். இதை எப்படி குக் பண்ணேன்னா, சும்மா வெங்காயம் கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் அப்படியே கட் பண்ண கோவக்காவை எடுத்து அதில் போட்டுட்டு மஞ்சள் பொடி, உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டுட்டு மூடி வச்சுட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அது நல்லா வெந்துருங்க. ஸோ இந்த சைடு நம்ம அந்த பருப்பு தாளிச்சிருந்தோம்ல, அது நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு அரை லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டேன். எல்லோரும் புளி சேர்ப்பீங்கள்ல கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, நான் வந்து லெமன் வந்து சேர்த்தேன். கெட்டு போகாமல் ரொம்ப நேரத்துக்கு இருந்தது. நைட்டு வரைக்கும் நான் அதை சூடு பண்ணாமையே வச்சுருந்து சாப்பிட்டோங்க. லெமன் சேர்த்தனால நல்லா கெட்டு போகாமல் அப்படியே இருந்துச்சு. ஸோ பாவ கோவக்காய் சாரி பாவக்கானே வருது. ஸோ கோவக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இது கசப்பை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருந்தது. முக்கால்வாசி பாவக்காய் பழுத்து தான் இருந்துச்சு. அது பறித்த உடனேயே நான் வீட்டில் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அது நல்லா பழுத்துருச்சு. நல்லா அந்த பச்சை கலர், சிவப்பு கலர், அந்த தேங்காய்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு காம்பினேஷனாக இருந்தது. அப்புறம் ப்ரொக்கோலி ஃப்ரை பண்ணுறதுக்காக அதையும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் என் பசங்களுக்கு வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ தான் தூங்கி எந்திரிச்சு வந்தானுங்க. ஆஃப் ஆஃப்டர்நூன் தானே ஸ்கூலு, எந்திரிக்கவே ஒம்பது மணி ஆயிடுது. தூங்கவும் நைட்டு லேட் பண்ணிடுறானுங்க. காலையில் ஒம்பது ஒம்போதரை ஆயிடுது எந்திரிக்கிறதுக்கு. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சா தானே நைட்டு சீக்கிரமாக தூக்கம் வரும். அவனுங்க ஒம்போதரைக்கு எந்திரிச்சானுங்கன்னா அப்புறம் நைட்டு தூங்க பதினோரு மணி ஆக்கிடுறானுங்க. நம்மளையும் தூங்க விட மாட்டேங்கிறானுங்க விளாண்டுக்கிட்டே. போன வருஷம்லாம் மார்னிங் செக்ஷன் ஸ்கூல் இருக்கையில் சாப்பிட்டுட்டு எட்டு எட்டரைக்கெலாம் தூங்கிடுவானுங்க. ஏன்னா காலையில் ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு அவங்களோட லைஃபு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சீஸ் போட்டு ஆம்லேட் மாதிரி பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வெங்காயம் போட்டு முட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதிலே வந்து சீஸையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டோன்னா நமக்கு வந்து அந்த ஆம்லேட் போடுறதுக்கு ரெடி ஆயிரும். அப்புறம் தோசைக்கல்ல ஆயில் போட்டுட்டு அப்படியே ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் ப்ரொக்கோலி ஃப்ரை பண்ணுறதுக்கு சேம் அதே மாதிரி தான். கோவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறோம் அதே மாதிரி தான். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு, வெங்காயமும் பூண்டும் போடணும். போட்டு வெந்ததுக்கப்புறமா ப்ரொக்கோலியை போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே லைட்டாக மூடி வச்சோன்னாலே ஆவிலே அது சூப்பராக வெந்துடும். அப்புறம் இவன் முகில் வந்துட்டு என்னம்மா பண்ணுறீங்கன்னு வந்து கேட்டான். சீஸ் ஆம்லேட் தான்டா அண்ணன் கேட்டான், அதான் போட்டுட்ருக்கேன்னு சொன்ன உடனே அவன் எனக்கு சப்பாத்தி வேணும்னு கேட்டான். அவங்க அண்ணா சொன்னதை மட்டும் நான் செய்கிறேன்னா, அண்ணா கேட்டதை மட்டும் நீங்கள் சீஸ் ஆம்லேட் போடுறீங்க, நான் சப்பாத்தி வேணும்னு கேட்டான். நான் சொன்னேன் எனக்கு சப்பாத்தி போட இப்போ டைம் இல்லைடா, நீ ஸ்கூல் ஸ்கூல் போயிட்டு வா, நான் ஈவினிங் பண்ணி வைக்கிறேன்னு. அப்போ அண்ணா சொன்னது மட்டும் சீஸ் ஆம்லேட் போடுறீங்கல்ல, அப்போ நான் சொன்னது செய்யுங்க அப்படின்றான். பாருங்களேன், இந்த வயசுலேயே அதுகளுக்கு யோ எப்படி யோசிக்குதுங்க பாருங்கள். இப்போ அண்ணா சொன் சொன்னதை மட்டும் சீக்கிரமாக பண்ணி கொடுக்குறாங்க, இப்போ நம்ம சப்பாத்தி கேட்டோம்ல, அப்போ அது பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல அப்படின்ற மாதிரி அது இந்த வயசுலேயே கேட்டு போகுது. அதோட சரி ஓகே அப்படின்ட்டு கொஞ்சமாக ஒரு மூணு சப்பாத்தி வர்றதுக்கு ம மட்டும் மாவு பிசைஞ்சேன். ஏன்னா காலையிலேயே நிறைய மாவு பிசைஞ்சு வச்சு பண்ணிகிட்ருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதோட அந்த சீஸ் ஆம்லேட்டையும் போட்டுட்டு, சரி சப்பாத்தி சடனாக பண்ணனால அது மேலேயே ஒரு சப்பாத்தி வச்சு ஒரு ரோல் மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். இதை வந்து கட் பண்ணி பீஸ் போட்டு கொடுத்தோன்னா அது பீஸா மாதிரி சாப்பிடுவானுங்க. சீஸ் சீஸ் போட்டனால நல்லா அந்த அந்த பீஸா ஃப்ளேவர் மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதோட சப்பாத்தியை மேலே வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறணும். அப்போ அந்த முட்டை நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு குக் பண்ணணும். ஸோ இந்த சைடு ப்ரொக்கோலிலையும் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுனேங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை முட்டை போட்டோன்னா காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இந்த மாதிரி பண்ணையில் அதில் முட்டை போடையில் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் மிளகு பொடி போட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. ஸோ அவ்வளோதாங்க. லன்ச் வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. பசங்களுக்கு மட்டும் அந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் ஸ்நாக்ஸுக்கும் அதே தான் பண்ணி பேக் பண்ணேன். அந்த சீஸ் ரோல் மாதிரி பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுவிட்டேன். வேலை முடிஞ்சிருச்சு காலையிலேயே. ஒரு பத்தரை பதினோரு மணிக்குள்ளெல்லாம் கிச்சன் வேலையை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அவனுங்க பசங்களை குளிக்க வச்சுட்டு அப்புறம் அவங்களோட பேக்கெல்லாம் செக் பண்ணணும். அன்றைக்கி என்னென்ன நோட் புக்ஸ் எல்லாம் கொடுத்து விடணும்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டைம் டேபிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அன்னன்னைக்கு என்னென்ன சப்ஜெக்ட்டு வச்சு விடணும், சப்ஜெக்ட்கான புக்கு நோட்டு இதெல்லாம் வச்சு விடணும்னு சொல்லிட்டு அது செக் பண்ணிவிட்டு அப்புறம் அவனுங்களுக்கு யூனிஃபார்ம் போட்டு சாப்பாடு எடுத்து கொடுத்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சு பா காலையில் ஒரே வேலையாக தாங்க இருக்கும். அப்புறம் ஸ்கூல் பன்னெண்டு மணிக்கெலாம் கிளம்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு யூடியூப் ஒர்க் இருக்கும். ஷார்ட்ஸ் போடுறது, வீடியோ போடுறது, அப்புறம் லாங் வீடியோக்கு எடிட் பண்ணுறது. ஸோ டெய்லி ரொட்டீனே எனக்கு இது தாங்க. வேறு எந்த வேலை அந்தளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் துவைக்கிறது, ஃபுல் டே ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ரொட்டீன் வேலைப்பா. டெய்லியும் ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இன்னும் பல வருஷத்துக்கு இந்த வேலை தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். சில பேர் சொல்லுவீங்க, அக்கா எப்போவுமே இந்த கிச்சன் வீட்டு வேலையாக இருக்கீங்க, எங்கேயாவது வெளியில் போயிட்டு வாங்க, ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் போகணுன்னு ஆசை தான். பட் ஹஸ்பண்டுக்கு டைமும் இருக்காது, அவங்களுக்கும் வேலை ரொம்ப பிஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஊராக இருந்துச்சுன்னு வைங்களேன், நமக்கு ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அம்மா அப்பா இருக்க இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம எங்கேயாச்சும் போகலாம். பட் இங்கே நம்ம வேறு கண்ட்ரியில் இருக்கோம். ஸோ ஹஸ்பண்டு ஃப்ரீயாக இருந்தால் அவங்க கூட்டிகிட்டு போனால் தான் நம்ம போக முடியும். இங்கே பக்கத்தில் எனக்கு அவ்வளோக்கா ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. தூரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எப்போயாச்சும் ஒரு நாள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். எப்போயாச்சும் ஒரு நாள் தான் நானுமே ஃபோனில் வந்து பேசுவேன். ஸோ அப்படி இருக்குது நம்மளோட சுச்சுவேஷன். ஹஸ்பண்டுக்கும் ஒர்க் இருக்குது. ஒர்க் இருக்கிறனால தானே நம்ம இந்த நாட்டில் இருக்கோம். இந்த நாட்டில் வந்து நம்ம ஊர் சுற்றிட்டு இருந்தோன்னா ஒர்க்கு அப்புறம் எப்போ பார்க்குறது? ஸோ இங்கே எந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு வேலையும் அதிகமாக இருக்குங்க. ஸோ சில பேர் என்ன சொல்லுவீங்க, உங்கள் வீடியோ பார்க்கவே போர் அடிக்குது, நீங்கள் எப்போவுமே கிச்சன்லேயே இருக்கீங்க, ஒரே வீடியோவாக போடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. என்னால் என்ன வீடியோ போட முடியுமோ அது தானங்க நான் போட முடியும். வெளியில் போனேன்னா வெளியில் வீடியோ எடுத்து போடுவேன். பசங்க கொஞ்சம் வளரட்டுமே, இப்போ அவங்க படிக்கட்டும் நல்லா. பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களே என்னை வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இப்போ என்னால் இந்த மாதிரியான வீடியோக்கள் தாங்க போட முடியும். ஸோ அதனால் போட்டுட்ருக்கேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்டுக்கும் டிஃபன் பாக்ஸில் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ.